நான் அப்லோட் பண்ணுற ஃபஸ்ட்டு லாங் வீடியோ தாங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் பிறந்து ஒரு 3 வயசு வரை இந்த வீட்டில் தாங்க நாங்கள் எல்லாருமே இருந்தோம். ரொம்ப மன நிம்மதியாக இருக்குங்க. மனசுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். இதோட வேல்யூலாம் வந்து அப்போ தெரியலை, இப்போ தான் ரொம்ப யோசித்து பார்க்கும்போது ஒரு மாதிரி இருக்குது. ஊருக்குள்ளெல்லாம் என்ன தான் வீடு இருந்தாலும் நம்ம வந்து நிம்மதியாகவே இருக்க முடியாதுங்க. எப்போ பாரு ஏதாவது ஒரு சவுண்டு கேட்டுகிட்டே இருக்கும். ஆனால் இங்கே வந்து நேச்சுரலாக இயற்கையாகவே நாங்கள் வாழ்ந்தோம். எந்த ஒரு இந்த பேர்ட் சவுண்ட் இருக்குது பார்த்தீங்களா, அது மட்டும்தான் கேட்குங்க. வேறு எதுவுமே இல்லை. ரொம்ப டிஸ்டன்ஸில் ஒரு 200 மீட்டர் டிஸ்டன்ஸில் வந்து வீடு இருக்கும். சுற்றி வந்து எங்களுக்கு வயல் இருக்குங்க. அப்போ வந்து நாங்கள் நெல் தான் பயிரிட்டிருந்தோம். இப்போ வந்து கரும்பு தான் ஃபுல்லாக பயிரிட்டிருக்கோம், நெல் பயிரிடல. வீட்டை சுற்றி பூச்செடிலாம் வச்சுருந்தாங்க. அதெல்லாம் ஒரு நல்ல ஒரு ஞாபகம், அழகாக இருக்கும். அது எனக்கு ஞாபகம் இல்லை. நான் வந்து அப்பா ஃபோட்டோ எடுத்து வச்சுருந்தாங்க, அதை தான் பார்த்து சொல்கிறேன். நானும் பார்த்ததில்ல அதெல்லாம். பாருங்க, இதுதாங்க முன்னாடி வியூ. வீடு அவ்வளோ அழகாக இருக்கும். ரொம்ப பெருசாக இருக்காது, சின்னதாக மீடியமாக நல்லா இருக்கும். அப்பாவுக்கு இந்த வீடுனா வந்து ரொம்ப பிடிக்கும். ஏன்னா அப்போவே வந்து அப்பா தனியாக வந்து வீட்டை விட்டு தனியாக வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஒரு சேவிங்ஸ்னு போட்டு இன்வெஸ்ட் பண்ணது வந்து இந்த வீட்டில் தாங்க. அதனால் அவரோட மறக்க முடியாத ஞாபகம் எங்களுக்கும் சரி அவருக்கும் சரி அந்த வீடு ஒன்று தான். எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சுங்க. நானும் மாமாவும் எப்போ வந்தாலும் இந்த வீட்டுக்கு வருவோம். இங்கே வந்து ஒரு 10 நிமிஷம் உட்காந்து இருந்துட்டு தான் போவோம். எங்கள் வீட்டில் வந்து சகுனம் பார்ப்பாங்க. அப்போ எனக்கும் மாமாவுக்கும் மேரேஜ் பண்ணுறப்போ அப்பா அந்த வீட்டில் தான் சகுனம் பார்த்ததா சொன்னாங்க. அதாவது பல்லி வந்து கத்துன்னு சொல்லுவாங்க. நம்ம ஏதாவது வேண்டிக்கிட்டு அமைதியாக உட்காந்துருக்கணும். ஒரு இத்தனை நிமிஷம்னு சொல்லி வேண்டிட்டு உட்காந்துருப்பாங்க. அதுக்குள்ளே வந்து பல்லி கத்துச்சுன்னா நம்ம வந்து அந்த விஷயத்த தைரியமாக பண்ணலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து உண்மையாக பொய்யான்றது எனக்கு தெரியாது. அப்பாவுடைய ஒரு நம்பிக்கை, அவ்வளோதாங்க. வீடு வந்து அவ்வளோ அழகாக இருக்குங்க. சுற்றி வந்து நாங்கள் மாமரம்லாம் இப்போ நிறைய வச்சுருந்தோம். அப்புறம் காய்க்கலன்னு சொல்லிட்டு வெட்டிட்டோம். காய்க்கிற மரத்தை மட்டும் 3 மரம் வச்சுருந்தோம். லெமன் மரம் 2 இருக்குது அந்த சைடு. இது ஃபுல்லாக பூச்செடி இருக்குங்க என்ட்ரன்ஸில்.